என்ன ரிப்ளை பண்ணிருக்கணும் அப்படின்னா, அவன் ஒரு நல்ல தலைவனா இருந்திருந்தானா அவன் என்ன ரிப்ளை பண்ணிருக்கணும்னா, இப்படி நீங்க பண்ணக்கூடாது, இது தவறான காரியம், நம்மள எகிப்துல இருந்து வழி நடத்தின தேவன் நமக்காக இருக்கிறாரு, நாம் காத்திருக்க வேண்டும். ஏன்னா நம்மள வந்து என்ன பண்ணிருக்காரு, மோசேயை வந்து மேல மலைக்கு மேல கூட்டிருக்காரு. எதுக்காகனா நியாயப்பிரமாணத்தை கொடுக்க, நம்ம காத்திருக்கணும், மோசே வர வரைக்கும் நம்ம இங்கதான் இருக்கணும், தாமதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்திருக்கணும். ஆனா இங்க ஆரோனு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, அடுத்த அடுத்த வசனத்தை வாசிப்போம். அதற்கு ஆரோன், உங்கள் மனைவிகள் குமாரர் குமாரத்திற்குடைய காதுகளில் இருக்கிற பொன்னணிகளை கழற்றி என்னிடத்துல கொண்டு வாருங்கள் என்றான். இங்க என்ன சொல்றான், உங்க மனைவி பிள்ளைய காதுல இருக்க தங்கத்துல என்ன பண்ணுங்க, எடுத்துட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆனா இவன் என்ன சொல்லியிருக்கணும், நீங்க எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, அவர் வருவாரு, கண்டிப்பாக வருவாரு, அவர் வர வரைக்கும் நம்ம காத்திருக்கணும்ன்ற வார்த்தையை சொல்லாம இவன் என்ன பண்ணிட்டான், நீங்க எடுத்துட்டு வாங்க. யோசிக்கவே.